அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் மன ஒருமைப்பாடு, மன அமைதிக்கான ஒரு பயிற்சி பதிவு கொடுக்குறோம். இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு காரணங்கள்னால பலரும் மன ஒருமைப்பாடு, மன அமைதி இல்லாமல் சிரமப்படுறாங்க. மனசை ஒரு கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. அதுக்கு இந்த பயிற்சி உதவியாக இருக்கும். பல காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையாக பொருளாதார பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வில் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இப்படி பல்வேறு காரணங்கள் மன அமைதி இழக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. லேசான ஒரு மன அமைதி, மன ஒருமைப்பாடு வந்தாலே உடல் ஆரோக்கியம் தானாக வந்துடும். பொருளாதார பிரச்சனையை எப்படி நம்ம ஜெயிக்கலாம், வேலைவாய்ப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு எப்படி நம்ம அடையலாம் அப்படிங்கிற எண்ணம், அதற்கான வழிமுறை, யோசனை நமக்குள்ளேயே உற்பத்தி ஆகிடும். அதுக்கு அடிப்படை மன ஒருமைப்பாடு, மன அமைதி தான். அதை கொடுக்கறது தான் இந்த பயிற்சியினோட நோக்கம். இந்த பயிற்சி வெறும் ஒரே நிமிடம்தான். இந்த ஒரு நிமிடத்தில் நீங்கள் இப்போ வீடியோவில் பாருங்கள், ஒரு நீர்த்துளி, தண்ணீர் துளி மேலேருந்து கீழே வந்து விழுது. அந்த நீர்த்துளி விழுந்து திரும்ப மேலே வருது. இந்த நீர்த்துளியை மட்டும் கவனிங்க, வேறு எதை பற்றியும் நீங்கள் யோசிக்க வேணாம். நீங்கள் இந்த நீர்த்துளியை கவனிச்சிங்கன்னா உங்களுடைய கவனச்சிதறல் தானாகவே மாறிடும். இதோடு நீங்கள் ஒரு 5 நீர்த்துளியை தான் கவனிக்க போகிறீங்க. இதுக்குள்ளே ஒரு நிமிஷம் ஆயிடும். இந்த ஒரு நிமிட பயிற்சி, அந்த ஒரு நிமிடத்தில் உங்கள் மனசு எந்த அளவுக்கு அமைதிக்கு வருது, ஒருநிலைப்படுதுங்கிறது நீங்களே புரிஞ்சிக்க முடியும். இந்த ஒரு நிமிடத்தில் 5 நீர்த்துளி தான் நீங்கள் கவனிக்க போகிறீங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு பயிற்சி தான் இது. இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ ஒவ்வொரு நிமிஷமாக ஒவ்வொரு நிமிஷமாக நீங்கள் கவனிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா இயற்கையாகவே மனசு அமைதிக்கு வரும், ஒருநிலைப்படும். இந்த ஒருநிலைப்படக்கூடிய, அமைதிப்படக்கூடிய மனம் உங்களுடைய தேவை என்னவோ அதை உங்ககிட்ட இழுத்துக்கிட்டு வந்துடும். அதனால் தினசரி இந்த பயிற்சியை செய்யுங்க. ஆரம்பத்தில் 2 ஒரு முறை செய்யுங்க, அதுக்கப்புறம் அடிக்கடி செய்யுங்க. திரும்ப திரும்ப இந்த வீடியோவை நகர்த்தி வச்சு திரும்ப திரும்ப செய்யுங்க. இப்படி செய்துட்டு வர்றப்போ உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். மனதும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், பொருளாதாரமும் நிறைவாக இருக்கும். உங்களுடைய செல்ஃபோனை, லேப்டாப்பை, டேபை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அமைதியாக எதை பற்றியுமே யோசிக்காமல் அந்த நீர்த்துளியை மட்டும் கவனிங்க.
மிகவும் சிறப்பாக இந்த ஒரு நிமிட பயிற்சியை செய்து முடிச்சிங்க. இந்த ஒரு நிமிஷ பயிற்சியிலேயே எல்லாம் நடந்துருமா அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் வரலாம். ஆனால் இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமாக தான் நீங்கள் உங்கள் மனசை தயார்படுத்தணும். ரொம்ப காலமாக பல்வேறு காரணங்கள்னால மனமாகப்பட்டது தன்னுடைய ஆற்றலை சிதற விட்டுக்கிட்டு இருக்குது. இந்த ஒவ்வொரு நிமிஷ பயிற்சியை அடிக்கடி நீங்கள் செய்து உங்கள் மனதினுடைய ஆற்றலை மேம்படுத்திக்கிங்க. இதன் மூலம் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். விருப்பங்கள் நிறைவேறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடலும் மனதும் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல், இந்த பயிற்சியை நீங்கள் செய்ததோடு இல்லாமல், இந்த மாதிரி மன ஒருமைப்பாடு தேவைப்படுறவங்களுக்கு அனுப்பி வைங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்களையும் ஷேர் பண்ணி மற்றவங்களும் நலமடைய உதவி செய்யுங்க. இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.